Hi friends, this video is sponsored by Buy Mode Shopping app. இந்த ஆப்பில் வந்து நம்ம பக்கத்தில் ஹோல்சேல் கடையில் எவ்வளோ ரேட்டோ அதே ரேட் தான் இந்த ஆப்பில் இருக்குது. அது யாருக்கும் வேணுன்னா போய் வாங்கிக்கோங்க, ஓகேவா? நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோன்னா மணக்கத்தக்காளி கீரை. எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து அதில் வந்து என்ன போடணுன்னா வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டுட்டு நல்லா அதை வந்து வதக்கணும். வதக்கி நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரையை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவேன் நான். நீங்களாம் அப்படியே ஆஞ்சு போடுவீங்களா என்னென்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மணக்கத்தக்காளி கீரையை அதை அறுத்து பொடிசாக கொஞ்சம் கட் பண்ணிக்குவேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அலசி எடுத்துக்குவேன். இப்போ தண்ணி வச்சு அப்போ தண்ணியில் போட்டிருக்கேன் ஒரு நிமிஷம். நல்லா மண் போக அலசிட்டு அதையும் நல்லா இறுக்கி புழிஞ்சி அதோடு வந்து நல்லா இறுக்கி புழிஞ்சி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சுருள சுருள கிண்டணும். கிண்டினதுக்கு அப்புறமா உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா சுருள சுருள கிண்டி பருப்பு துவரம் பருப்பாக இருந்தாலும் பாசிப்பருப்பாக இருந்தாலும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த பாசிப்பருப்பையும் போட்டு இப்போ நான் போட்டது வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பை அதோடு போட்டு அதை இப்போ பாருங்கள், இப்போ நல்லா சுருள சுருள கிண்டினோன்னே கொஞ்சமாக ஆயிடுச்சு. பருப்பு போட்டு நல்லா சுருள சுருள கிண்டி அந்த பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதுதான் மணக்கத்தக்காளி செய்கிறது. இப்படி தான் செய்வாங்க. இல்லை நீங்களாம் வேறு மாதிரி செய்வீங்கன்னா அதையும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது வீடியோ வேறு ஏதாவது சமையல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை சமைச்சு எப்படி செய்யணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, okay, bye.